நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் திமுகவினர் பொதுமக்களை சந்தித்து தமிழக அரசின் சாதனைகள் குறித்த துண்டு பிரசுரங்களை வழங்கினார்கள். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அடுத்துள்ள காடச்சநல்லூர் ஐந்து பனை பகுதியில் இல்லம் தோறும் ஸ்டாலின் குரல் நிகழ்வின் ஒரு பகுதியாக பள்ளிப்பாளையம் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் இளங்கோவன் தலைமையில் வீடு வீடாகச் சென்று மக்களிடம் தமிழக அரசின் சாதனைகள் குறித்தும் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் திமுக அரசின் சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கி திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்டனர்.
இல்லைங்களா? சரி, வா வாங்கிக்கலாம். சரி, வாங்கிக்கலாம். இந்த முறை கண்டிப்பாக வந்துடும். அது ஏதாவது ஆமாம்.
ஒரு தடவை மட்டும் எழுதி வேற என்னங்க? பஸ்ஸில் இலவசமாக படிக்க
இல்லை, ஓஏபி எவ்வளோ நாளாக வரல?
அப்புறம் தான்
இது வரைக்கும் நீங்கள் கொடுக்கல. இது வரைக்கும்
வருதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. எத்தனை மாதம் வந்துருக்கு? அஞ்சு மாதம்
ஸ்டார்டிங்கில் தான் வருது.
வேற என்ன இலவச பஸ்ஸில் போகிறீங்க? வேற என்ன உங்கள் பசங்களாம் பிள்ளைக்கு என்ன ஸ்காலர்ஷிப் வருதா? ஆயிரம் ரூபா எழுதி போட்டீங்களா இல்லையா?
இல்லை இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து அதுக்கப்புறம் காலேஜ் போனால் தான் கிடைக்கும்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து
அதில் தான் படிச்சேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் தானே படிச்சாரு?
உங்கள் பிள்ளை உங்கள் பிள்ளை எங்கே படிக்குது?
கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன்.
ஆ, கவர்மெண்ட்.
ஆயிரம் ரூபா வருது. யார் கொடுக்குறது? யார் கொடுக்குறது ஆயிரம் ரூபா? ஆ சொல்லு.
ஸ்டாலின்.
ஆ
அப்படி சொல்லு, ஸ்டாலின்.
யாரு அங்கேருந்து பார்க்குறாங்க. நோட்டீஸ் வரலன்னா வரல, நாளைக்கு ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க.
வாங்க வாங்க, இப்படியே அப்படியே போயிடலாங்களா?
லேட்டாக லேட்டாக எல்லா எல்லா வீட்டுக்கும் போகணும்.
ஏய், இப்படி ஏறிக்கலாம், அப்படியே ஏறிக்கலாம்.
வந்தால் எல்லா வீட்டுக்கும்.
மெயினில் ரெண்டே வீடு தான், மெயினில் அப்படியே ஏறிக்கலாம் வாங்க.
அப்புறம் அந்த வீடுலாம்
எதுங்க அங்கே நீ இப்படியே ரெண்டு வீட்டுக்கு கொடுத்துட்டு அப்படியே ஏறிக்கலாம்.
நீ இன்னைக்கு பூரா கொடுத்து இல்லை. என்ன உங்களுக்கு எது வந்தால் திருப்தியாக இருக்கும்?
தேவையா இருக்குங்களா?
இருங்க இருங்க. என்ன என்ன வந்தால் திருப்தியாக இருக்கும்?
ஏதாவது தேவை.